திமுக தலைமையில் தான் கூட்டணியை தொடர வேண்டும் என்பதாக ஒரு அணி, மற்றொன்று கூட்டணி ஆட்சியில் பங்கு என்பது போல விளம்பரப்படுத்தக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி சேரணும் என்பதாக ஒரு அணி என்று சொல்கிறார்கள். இதுல நீங்க எந்த அணியில் இருக்கீங்க?
நம்ம பொறுத்த வரைக்கும் யார் வரணுங்கிறது வந்து நமக்கு முக்கியம் இல்லை, யார் வரக்கூடாதுங்கிறது தான் நமக்கு முக்கியம். அதுல வந்து நம்ம வந்து எதற்காக வேண்டி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை வந்து நம்ம எதற்காக வந்து சொல்றோம்னா, இந்த கூட்டணி தான் அந்த பார்வையிலையும் லட்சியத்திலையும் தெளிவா இருக்கு. இப்போ விஜய் இருக்காருன்னா அவருக்கு இன்னும் வந்து அவர் இன்னும் ஒரு வார்த்தை கூட பாஜகவை பற்றி பேசுவதற்கு அவர் முன் வரல.
இல்ல பேசுறாரு, பாசிச பாஜகன்னு சொல்றாரு, கொள்கை எதிரிங்கிறார் அவரு.
அதுவே நான் பாயாசம் பாயாசம் சார். நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு வந்து எவ்வளவு அலங்கோலம். இன்னைக்கு நான் சொன்னேன்னா உங்ககிட்ட முதல்ல, இன்னைக்கு வந்து ஜிடிபியை வந்து பட்டியல் பண்ணி இப்படி ஒரு விட்டுருக்காங்களா, அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவார் அவரு. இன்னைக்கு பல இடங்கள்ல வந்து சிறுபான்மை மக்களை வந்து நார்த் இந்தியாவில் வந்து இஸ்லாமியர்கள் கிறித்தவர்களுக்கு பயங்கரமான தாக்குதல் நடக்கிறது. அவர் ஏதாவது ஒரு வார்த்தை வந்து சொல்லி அதை கண்டிச்சிருவார் அவரு.